வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குற்றாலம், அருவிகளின் அரசி குற்றாலத்தில் சூப்பரான ஃப்ளாட்டுகள், டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் 4 ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் எப்போதும் தண்ணி விழும். கிளைமேட் இப்போ வேறு லெவலில் இருக்குது. சீசன் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து பழைய குற்றாலம் ரோட்டில் க்ரீன் ராயல் ரெசார்ட்னு ஒரு ரெசார்ட் இருக்குது. இதுதான் க்ரீன் ராயல் ரெசார்ட். நிறையா காட்டேஜ் இருக்குது. இது எல்லாமே க்ரீன் ராயல் ரெசார்ட்டுக்குள்ளே உள்ளது. இந்த க்ரீன் ராயல் ரெசார்ட்டுக்குள்ளே சூப்பரான ஃப்ளாட்டுகள் 4 ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதில் டியூப்ளக்ஸ் வீடு ஒரு 30 வீடும், சின்ன சின்ன காட்டேஜ், சிங்கிள் சூட் காட்டேஜ் ஒரு 50-60 காட்டேஜ்களும் இருக்குது. இந்த லே அவுட்டுக்குள்ளேயே, இது டிடிசி அப்ரூவ்ட் லே அவுட், இந்த லே அவுட்டுக்குள்ளேயே 4 ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. 30 அடி பாதையோட இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. வெஸ்ட் பக்கமும் சவுத் பக்கமும் 30 அடி ரோடோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்க இடங்கள். இந்த ஹைலைட் பண்ணி காட்டுற ஃப்ளாட்டுகள் எல்லாமே சேல்ஸுக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுகள்.
5.75 சென்ட், 6.75 சென்ட், 7 சென்ட் அமைஞ்சிருக்குது.
சூப்பரான இடம், ஹில்ஸ் வியூ. நம்ம இடத்துக்கு அடுத்த தென்பக்கம் பார்க்கு, அதுக்கு அடுத்த தென்பக்கமாக ஃபுல்லாக ஹில்ஸ். ஹில்ஸ் வியூ வேறு லெவலில் இருக்கும். சீசன் டைமில் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு அமைதியான கிளைமேட், கேட்டட் கம்யூனிட்டி. ஃபுல்லாக உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது செக்யூரிட்டிகிட்ட பர்மிஷனோட தான் உள்ளே வர முடியும். ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இந்த லேஅவுட்டில் இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கு, செக் பண்ணிக்கிடுங்க. ரீசனபிளான ப்ரைஸ் தான். வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். பிரமாதமான ஹில்ஸ் வியூ. இது ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ். இதுக்குள்ளே ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. நிறைய காட்டேஜ் இருக்குது. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். க்ளீன் நம்ம இடத்துக்கு தென்பக்கம் பாதை, அதுக்கு தென்பக்கம் ஃபுல்லாக பார்க்கு, அதுக்கு தென்பக்கம் ஃபுல்லாக ஹில்ஸ். சூப்பரான ஏரியா, சூப்பரான லேஅவுட்டுக்குள்ளே நல்ல ரேட்டுக்கு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டுகளே சேல்ஸுக்கு வந்திருக்கு. குற்றாலம் பக்கத்தில் ரீசனபிளான ப்ரைஸ்க்கு டிடிசி அப்ரூவ்டு ஃப்ளாட்டுகள் பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கேட்டட் கம்யூனிட்டியும் கூட சுற்றி எவ்வளோ ஃபால்ஸ் இங்கேருந்து 3 கிலோமீட்டரும், ஓல்டு ஃபால்ஸ் இங்கேருந்து 4 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குது. புலியருவி இங்கேருந்து 2 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்குது. நம்ம மெயின் ஃபால்ஸ் டு பழைய குற்றாலம் ரோட்டுக்கும் இதுக்கும் ஒரு 300 to 400 metre டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஹில்ஸ் வியூ பாருங்கள், எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இந்த இடம் தென்பகுதி உயர்ந்தும் வடக்கு பக்கம் தாழ்ந்தும் இருக்குது. இது வாஸ்துபடி ஒரு பெரிய ப்ளஸ்ஸும்பாங்க. ஒரு சூப்பரான இடம். இந்த லேஅவுட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் 8 லட்சம் 9 லட்சம்னு சொல்கிற இடங்கள் இங்கே வந்து அதிலிருந்து பாதி ரேட்டு தான் இருக்குது. அதாவது வித் ப்ராப்பரான டிடிசிபி அப்ரூவோட கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்குது.
ப்ராப்பரான ஒரு 30 அடி பாதை. அதுக்கடுத்து நம்ம இடங்கள் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு மேல் பக்கமும் 30 அடி பாதை, தென் பக்கமும் 30 அடி பாதை. மொத்தம் 4 ஃப்ளாட் சேல்ஸ்க்கு இருக்குது. வெஸ்ட் ஃபேஸிங், சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டுகளும் ஈஸ்ட் ஃபேஸிங் ஃப்ளாட்டுகளும் இருக்குது. குற்றாலத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். இது நம்ம குற்றாலம், பழைய குற்றாலத்திலேருந்து மெயின் ஃபால்ஸ் வர ரோடு. இதில் வர்ற வழியிலேயே க்ரீன் ராயல் ரிசார்ட்டுன்னு ரோட்டு மேலே போர்டு இருக்கும். இந்த போர்டில் ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் உள்ள ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம ஃப்ளாட்டுகளுக்கு நம்ம லேஅவுட்டுக்குள்ளே வந்துடலாம். இது gated community. Green Royal Resorts. இதுக்குள்ளே சின்ன சின்ன காட்டேஜ்கள் நிறைய இருக்குங்க. சூப்பரான ஏரியா. எல்லாமே டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, கெஸ்ட் ஹவுஸ் ரெசார்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மெயின் ஃபால்ஸ் இங்கேருந்து 3 கிலோமீட்டரும், பழைய குற்றாலம் இங்கேருந்து 4 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. தென்காசி 5 கிலோமீட்டர். ஆயிரப்பேரி வழியாக தென்காசிக்கு ரொம்ப ஷார்ட்கட்டாகவே போயிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கும், ரெசார்ட் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.